அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவோட அதிபர் புடின் அவர்கள் இந்தியாவுக்கு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். எல்லாரும் பார்த்துருப்போம். இந்த சுற்றுப்பயணத்தில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப வைரலாக சோசியல் மீடியாவில் பரவாச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அவர் இந்தியாவுக்குள்ளே உள்ள என்ட்ரி ஆகி அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கும்போது, செரமோனியல் மரியாதை கொடுக்கும்போது உள்ளே வந்து என்ட்ரி ஆகி காரை விட்டு இறங்கும்போது அவருக்கு வந்து welcome பண்ணுறாங்க. Welcome பண்ணும்போது ஒரு ஆர்மி மேன் வந்து அவர் welcome பண்ணுறார், welcome to இந்தியான்னு சொல்கிறாரு. எடுத்த உடனே ஃபஸ்ட்டு எல்லாருமே குடியரசுத் தலைவர் நிற்கிறாங்க, பிரதமர் நிற்கிறாங்க, எல்லோரும் நிற்கும்போது ஃபஸ்ட்டு முதல்ல கை கொடுத்தது வந்து அந்த கார்டில், அந்த கார்டில் உள்ள ஒரு ஆஃபீஸருக்கு கை கொடுக்குறாப்புல. அது வந்து சோசியல் மீடியாவில் பெரிய வைரலாக பேசப்பட்டுச்சு. அது மித்தமாக ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு அந்த இடத்துல. ஏன்னா எந்த பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் சரி, பெரிய பெரிய ஆஃபீஸரும் சரி, எல்லாருமே முதல்ல வந்து கை கொடுத்து பேசுகிறது வந்து பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் மட்டும் தான் பேசுவாங்க. சின்ன சின்ன கான்ஸ்டபிள்லேருந்து அந்த ரேங்கில், ஹவல்தார்லேருந்து அந்த மாதிரி ரேங்கில் அவ்வளோ சீக்கிரம் கை கொடுத்து பேசுறது ரொம்ப ரேர். பெரிய பெரிய அரசியல்வாதி, நாட்டோட தலைவர்கள் எல்லாமே. ஆனால் இவர் செஞ்ச செயல் வந்து ரொம்ப பாராட்டத்தக்கக்கூடியது. எல்லாருக்கும் மரியாதை ஒரே மாதிரி கொடுக்கணுங்கிற எண்ணங்கள் எல்லாத்துக்கும் வருது. சோசியல் மீடியாவில் பெரிய வைரலாக அந்த வீடியோ பேசப்பட்டுச்சு. இதெல்லாம் தாண்டி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திருப்பி ரஷ்யா போயிட்டு போனதுக்கப்புறம் அவர் ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காரு. நான் 2-3 நாளைக்கு முன்னாடி இந்தியா போயிருந்தேன். இந்தியாவில் போகும்போது ஒரு வியக்கத்தக்க ஒரு கல்ச்சரை நான் கவனித்தேன், பார்த்தேன். ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாக இருந்தது. கிட்டத்தட்ட இந்தியாவில் 150 கோடி மக்கள் இருக்காங்க. இந்த 150 கோடி மக்களுமே கிட்டத்தட்ட ஒரு 50% மக்கள் மட்டும்தான் ஹிந்தி பேசுகிறாங்க. இப்போ பாக்கி உள்ள 50% மக்கள் எல்லாமே ஹிந்தி பேசுறதில்ல, வேறு வேறு லாங்குவேஜ். அவங்கவுங்களுக்கு அவங்க ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பாஷை பேசுகிறாங்க. ஆனால் அப்படியே இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயந்தான். எல்லாருமே ஒரே லாங்குவேஜ் பேசாமல் இருந்தாலும் எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கிறது ரொம்ப வந்து ஒற்றுமையின் பலம் தான். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம பாதுகாக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி இந்தியாவோட கல்ச்சரையும் நம்ம பாதுகாக்க வேணும், மதிக்க வேணும். சூப்பரான கல்ச்சர்ஸு, சாப்பாடுலாம் சூப்பராக இருந்தது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாராட்டி பெருமையாக சொல்லியிருப்பார். என்னென்ன அப்படின்னா, இந்தியா குறித்து இந்த புடின் பேசின அந்த செயல் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. இது கேட்கும்போது நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு கொடுத்தது. இந்த வந்து இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த காடுக்கு இந்த கை கொடுத்தது விஷயந்தான் பெரிய வைரலாச்சு. கார்லேருந்து இறங்கி உடனே அந்த காடுக்கு உள்ளவருக்கு கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் குடியரசுத் தலைவராக சரி பிரதமருக்கு கை கொடுத்து உள்ளே போனது. இந்த நிகழ்ச்சி பெரிய வரவேற்கத்தக்கக்கூடியது. மரியாதை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் அப்படிங்கிறத இந்தியாவுக்கு வந்து காமிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனால் நம்ம இந்தியாவில் உள்ளவங்க என்னங்கிறத வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வைரலான விஷயத்தில் பேசுவோம். நன்றி.